திட்டமிடுங்கள், அந்த திட்டத்தையே வட்டமிடுங்கள். ஊரென்னச் சொல்லும், உலகமென்னச் சொல்லும் என்கின்ற எண்ணத்தை எல்லாம் தூக்கி எறியுங்கள். உங்கள் திறமையில் மட்டுமே ஆழ இறங்குங்கள். உங்கள் செயல்களில் தீவிரம் காட்டுங்கள். தோல்விகள் வந்தாலும் தளர்ந்து போகாமல் உங்கள் பாதையிலிருந்து விலகிவிடாதீர்கள். உங்களின் கொள்கையில் மட்டுமே நீங்கள் நடைபோடுங்கள். உங்களின் முன்னேற்றத்தின் திட்டங்களை உங்களுக்குள் பூட்டி வையுங்கள். உங்களின் திட்டங்களை அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அவர்கள் நம் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடும். மௌனமும் நிதானமும் நம் முன்னேற்றத்தின் மூலக்கூறுகள் என்பதை நம்புங்கள். வெற்றி கனிகள் நம் கைகளில் கிட்டும் வரை உங்களின் திட்டங்கள் யாவையும் ரகசியப்படுத்துங்கள். காலம் நமக்காய் காத்திருக்கு, நாம் பறித்திட எதிர்காலம் பூத்திருக்கு. இன்னும் விழிகளில் பயமெதற்கு, நாம் நிமிர்ந்தால் வான் தொட வழியிருக்கு. நாம் வெற்றி இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டே இருப்போம், வெற்றி நமதே என்ற நம்பிக்கையுடன்.